காலத்தில் இருந்தாலும் இன்னமும் பல இடங்களில் பெண் சிசு கொலைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், பெண் குழந்தைகளை அவர்கள் எப்பேற்பட்ட சக்தி என்று தெரியாமல் கருவிலே அது ஆணா பெண்ணா என்று தெரிந்து கொண்டு கருவிலே பெண்களை அழிக்கும் பல்வேறு விஷயங்களும் இந்த நாடு முழுவதும் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் இங்கே அன்பான நமது சிறப்பு அழைப்பாளர்கள் இருக்கும் இந்த இடத்தில் என்னுடைய கோரிக்கை என்னவென்று கேட்டால், கருவில் இருக்கும் குழந்தை ஆணா பெண்ணா அப்படின்னு தெரிந்து கொண்டு ஒரு அரசே ஆணை பிறக்க வேண்டும். அது ஒருவேளை பெண்ணாக இருந்தால் குழந்தை பிறந்த ஒரு வருடத்திலேயே மத்திய அரசோ அல்லது மாநில அரசோ அவர்கள் 10 லட்சம் ரூபாய் அந்த குழந்தைக்காக தர வேண்டும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கிறது. நீங்கள் எல்லாம் ஒருவேளை வாய்ப்பு இருந்தால் நீங்களும் இதே விஷயத்தை வலியுறுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் எனக்கு பேச வாய்ப்பளித்த மகளிர் அணி மாவட்ட துணைத் தலைவர் திரு ஜெயந்தி அவர்களுக்கும், அவர்களோட உற்று துணையாக இருந்த திரு ஸ்ரீவித்யா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் பாராட்ட கடமைப்பட்டுள்ளேன். இது போன்ற பல நிகழ்ச்சிகள் இது முதன் முதலாக ஒரு சிறிய அரங்கில் நடத்தினாலும் அடுத்த மகளிர் தினத்தை ஒரு 300 பேர் 500 பேர் அமரக்கூடிய பெரிய ஹாலில் நடத்த நாம் எல்லாம் தீர்மானம் இன்று எடுத்துக்கொள்ள வேண்டும். பல விஷயங்கள் நீங்கள் வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்று கூறி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சி.